P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமா துறைக்கு வருவதற்கு முன்னக்கூட்டியே பார்த்தீங்கன்னா பல கம்பெனியில் ஏறி இறங்கி இருக்கிறாரு. ஏறி இறங்கியிருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடன் நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பு கிடைத்த உடனே டைரக்டரை பார்த்த உடனே நீங்கள் ஒரு படத்தில் நடிக்கிறீங்களான்னு கேட்ட உடனே ரஜினிகாந்துக்கு தம்பியாக நடிக்கணும் ஓகேன்னு சொல்லிட்டு கேப்டன் விஜயகாந்த் அட்வான்ஸை வாங்கி கொண்டு போயிட்டாரு. மறுநாள் ஷூட்டிங் ஸ்பாட் இங்கே நீங்கள் வந்துருங்கன்னு டைரக்டர் சொல்கிறாரு. சொன்ன உடனே கேப்டன் விஜயகாந்த் வந்துட்டார். சில வார்த்தைகள், சில பேட்டிகள், சில கட்டுரைகள் என்ன சொல்லுவாங்க, பேசி பேசிப்பாரு அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன் பேசுன மாதிரி நிறைய விஷயத்த பேசு அப்படிம்பாங்க. அப்படி வார்த்தைகள் வார்த்தைகள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பேசும்போது உங்களுக்கு தமிழ் சரியாக வரவில்லை சார் அப்படின்னு சொல்லி கேப்டன்கிட்ட கொடுத்த அட்வான்ஸையும் திரும்ப வாங்கிக்கிட்டாங்க. அப்படி வாங்கி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த திரைப்படத்தில் நடிக்காத இருந்த திரைப்படம் தான் என் கேள்விக்கு என்ன பதில். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் விஜயகுமார், ஸ்ரீபிரியா மற்றும் ரஜினிகாந்த் நடித்திருப்பார்கள். விஜயகுமார் அவர் பழுதாக ரஜினிகாந்தின் தம்பியாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நடிப்ப வைப்பதற்காக பி மாதவன் அவர்கள் கூறியுள்ளார்கள். அட்வான்ஸ்லாம் கொடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்கிறதற்கு இந்த திரைத்துறையில் ஒரு அனுபவமாக முன் அனுபவமாக எழுபத்தெட்டுலேயே இறங்கியிருக்கிறாரு. அப்போ அந்த வார்த்தைகள் தமிழ் சரியாக வராதனால அவரை வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்க. இன்னொரு விஷயம் எல்லாரும் கேட்பீங்க, எழுபத்தொம்போது தான் கேப்டன் வந்தாருடா அப்படிங்கிறேன். இல்லை இல்லை, கேப்டன் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே திரைப்பயணத்திற்காக நிறைய கம்பெனியில் ஏறி இறங்கும் போது இந்த வாய்ப்பு கிடைத்தது. அந்த டயத்தில் கேப்டன் விஜயகாந்துக்கு தமிழ் சரியாக வரலன்னு ஒதுக்கிட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அதற்கடுத்து நடிக்க அவர் கூட வாய்ப்புகள் அமையவில்லை. வேற பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப பீக்கில் போயிட்டார். ரெண்டு பேரையும் நடிக்க வைக்கணும்னு பார்த்தா கூட அந்த காலகட்டத்தில் நடிக்க வைக்க முடியாது. விஜயகாந்த் ரஜினிக்கு போட்டியாக வருவர்களுக்கு அந்த அளவுக்கு பிரபலமாக மிகப்பெரிய ஒரு கிட்டை கொடுத்து சாதனை வரலாற்றில் மிக பிரம்மாண்டமாக ஒரு நடிகனாக திரைத்துறையில் இருந்தால், என் கேள்விக்கு என்ன திரைப்படத்தில் நடித்திருந்தால் ரஜினிகாந்தும் விஜயகாந்தும் தம்பியாக நடிக்க இருந்த ஒரே திரைப்படம் இது மட்டும்தான். தம்பியாக இந்த படத்தில் நடித்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கேப்டன் விஜயகாந்தும் ரஜினியும் இருந்து நடித்த படம் என்று ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைத்திருக்கும் அன்றைய காலகட்டம்.